இது மவுண்ட் ரோடில் இருக்க மிகவும் பிரசித்தி பெற்ற தர்கா. இங்கே எல்லா மதத்தவரும் அடிக்கடி வர்றதை பார்க்க முடியுது. மவுண்ட் ரோட்லேயே ரெண்டு வந்து ஃபேமஸான இஸ்லாமியர் வழிபாட்டு தலம். ஒன்று வந்து ஆயிரம் விளக்கு மசூதி, இன்னொன்று இந்த தர்கா எல்ஐசி ஆப்போசிட்டில் இருக்குது. இது வந்து தர்கா இ ஹஸ்ரத் சையத் மூஷா ஷா காத்ரி பக்தாதி அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து கூடுறாங்க. சென்னையில் மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து இங்கே வர நிறைய பேர் வராங்க இங்கே. ஹஸ்ரத் சையத் மூஷா ஷா காத்ரி பாக்தாதி அவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டு மத்தியில் பாக்தாத்லேருந்து இங்கே வந்திருக்காரு. சென்னையை தன்னுடைய இல்லமாக்க இங்கே வாழ்ந்திருக்காரு. அப்போது வந்து அவருக்கு குணப்படுத்தும் சக்தி இருக்கிறதாக நம்பப்பட்டிருக்கு. அவர் காலத்தில் ஏராளமான பக்தர்கள் அவரை தரிசிக்க வந்திருக்காங்க. அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட குடும்பத்தினர் அவரை தற்போது தர்காவாக இருக்கும் அவரது வீட்டுக்கு பக்கத்திலே அடக்கம் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறத்துக்காக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தவறாமல் வராங்க. நீங்களும் இந்த சைடு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள் இந்த தர்கா. ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும் இந்த பிளேஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டெம்பிள் வந்து பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில். இது ரொம்ப வந்து பிரபலமான கோவில். இங்கே சென்னை சென்ட்ரலில் இருக்குது. வண்டி எந்த புது வண்டி வாங்கினாலும் எல்லாரும் இங்கே வர்றதை பூஜை போகிறத வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வட ஆற்காடு மாவட்டத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் முனீஸ்வரர் சிலையை வந்து இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தற்போதைய சென்னையில். அதை வந்து ஆங்கிலேயர்கள் இராணுவ முகாம்களை ஒட்டியிருந்த வேப்ப மரத்தோட அடியில் வச்சுருக்காங்க. அந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கமாண்டர் ஒருத்தர் வந்து ரொம்ப அவரோட எதிர்ப்பை வந்து காட்டியிருக்காரு. அதே நாளில் வந்து அவர் ஒரு விபத்தை சந்திச்சிருக்காரு. அந்த சமயத்தில் தான் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சிலைக்கு வந்து சில சக்தி இருப்பதாக நம்ப தொடங்கியிருக்காங்க. அதனாலேயே அவர் வந்து அதை எதுவுமே பண்ணாமல் அங்கேயே இருக்க வச்சிட்டாரு. அன்றைய நாள்லேருந்து சென்னையை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த இறைவனை வழிபட்டு சிலையை சுற்றி கோவில் கட்டியிருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாடிகார்ட் முனீஸ்வரர் கோவில். இந்த கோவிலோட முக்கிய தெய்வம் வந்து முனீஸ்வரர். இவர் வந்து தங்களை வந்து விபத்துகளிலிருந்து காப்பாற்றுவார் அப்படின்னு நம்புகிறாங்க எல்லாருமே. அதனாலேயே இந்த தெய்வத்தை வந்து மெய்க்காப்பாளர் முனீஸ்வரர், அதாவது பாடிகார்ட் முனீஸ்வரர்னு பெயர் வந்ததாக சொல்கிறாங்க.
இந்த கோவிலுக்கு பார்த்திங்கன்னா தினமும் எப்பவுமே வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போயிட்டே இருக்காங்க. நீங்களும் டைம் கிடைச்சா இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலை விசிட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.